பொதுவாகவே முன்னணி ஹீரோக்கள் படம் அப்படின்னாலே நம்மளுடைய நயன்தாராவுக்கு தான் வாய்ப்புகள் அப்படியே கதவை தட்டி கூப்பிட ஆரம்பிக்கும். ஆனா நயன்தாராவோ பாத்தீங்கன்னா ஜோடியா நடிக்கிறத கைவிட்டுட்டு லீடான வெயிட்டான ரோல்ல நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் காட்டிட்டு வராங்க. அதனால அந்த சான்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே கீர்த்தி சுரேஷ்க்கு தட்டி பறிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அவங்களுடைய கதவை வந்து தட்டிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முன்னணி ஹீரோக்களே தன்னை ஜோடியாக்க கேட்டாலும் கூட ஹீரோக்களை பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்றாங்க நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ். அப்படி இங்க விக்ரமோட நடிக்க வந்த வாய்ப்பை அவரோட வயசை காரணம் காட்டி மறுத்துட்டாங்களாம் நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ். ஆனா தெலுங்குல மட்டும் பவன் கல்யாணோட நடிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்களாம். பவன் கல்யாணுக்கு நாற்பது வயசு அப்படின்னாலும் கூட ஏன் அவங்க கூட நடிக்க ஒத்துக்கிட்டு நம்மளுடைய விக்ரம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெலுங்கு பக்கம் மட்டும் எந்த வாய்ப்பு வந்தாலும் விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ் அம்மாவோட உத்தரவாம். அதனாலதான் வந்து நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ் அந்த வாய்ப்பு அப்படியே கப்புன்னு புடிச்சுக்கிட்டாங்களா. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்குல அதிகமான சம்பளம் அப்படின்றதுதான் ரீசன். சோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.